அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இந்த அவசர சூழ்நிலையில் இன்றைக்கி நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, திணை அண்டு பால், திணை மற்றும் பால் ஆகியவற்றை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, திணை அப்படிங்கிறது ரெண்டு இருக்குது. என்ன வந்து அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் வந்து திணை அப்படின்னா உயர் திணை, அதாவது உயிர் உள்ள பொருட்களை சொல்லும் போதெல்லாமே நம்ம உயர் திணைன்னு சொல்லுவோம். அக்ரிணை, அக்ரிணைன்னு பார்க்குறப்போ உயிரற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே அக்ரிணையில் நம்ம சொல்லுவோம். உயிரற்ற பொருட்கள் அப்படின்னு சொன்னால், அதாவது வாய் பேச முடியாத அப்படி கூட எடுத்துக்கலாம். வாய் பேச முடியாத அனைத்து விஷயம், ஆனால் உயிர் இருக்கும், ஆனால் வந்து வாய் பேச முடியாத, அதாவது இதில் உயர்திணையில் மக்கள் பெரும்பாலும் மக்கள் தான் வருவாங்க. அக்ரிணையில் மொத்த எல்லாமே அக்ரிணையில் தான் வரும். அக்ரிணை அதில் தான் வரும். இப்போ திணை அப்படிங்கிறது ரெண்டு, உயர்திணை, அக்ரிணை. உயர்திணைனா நம்ம வந்து பேசுகிறோம் இல்லையா, பேசக்கூடிய ஓரளவுக்கு ஆறறிவு இருக்கக்கூடிய அனைவருமே வந்து உயர்திணையில் வருவாங்க. அக்ரிணை அப்படிங்கிறப்போ ஆறறிவு இல்லாத அனைத்துமே கூட அக்ரிணை அப்படிங்கிற வகைக்குள்ளே வரும். இந்த பால் இதோட சேர்ந்து தான் கணக்கிடப்படும். என்ன அப்படின்னா, உயர்திணை அப்படின்ற பார்க்குறப்போ ஆண் பால், பெண் பால், பலர் பால், பலர் பால், இந்த மூணுமே வந்து உயர்திணையில் வரும். இப்போ ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்தவங்களா இருக்கட்டும், அது அப்படி பார்க்குறப்போ அது வந்து உயர்திணைக்குள்ளே வரும். அக்ரிணை அப்படின்னு பார்க்குறப்போ அக்ரிணையில் மிச்சம் இருக்கிற ரெண்டு வரும், ஒன்றன் பால், பலவின் பால். அதுலேயும் வந்து ஒருமை பன்மை தன்மையை வச்சு தான் பிரிச்சிருக்காங்க. இது ஒருமை பன்மை ஃபஸ்ட்டு வரும், அடுத்து வந்து உயர்திணை அக்ரிணை ரெண்டாவது வரும். அதுக்குள்ளே பால், அந்த மூணு பால் அப்படிங்கிறது உயர்திணையிலையும் ரெண்டு பால் அப்படிங்கிறது அக்ரிணையிலும் வரும். இப்போ ஒருமை பன்மை அப்படின்னு பார்க்குறப்போ ஒருமை அப்படின்னா ஒரு பொருள், பன்மை அப்படின்னா ஒரு பொருளுக்கு மேற்பட்டது, ஒரு ஒரு ரெண்டு பொருள் சொன்னோம் அப்படின்னா. இப்போ என்ன சொல்கிறது, உயர்திணை அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ உயர்திணையில் ஆண் பால் சொன்னோமா கண்ணன் அப்படின்னு சொல்கிறோம்ல, பெண் பால் அப்படின்னு பார்க்குறப்போ தாமரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பலர் பால் அப்படின்னு பார்க்குறப்போ நடந்தனர் அப்படின்னு சொல்கிறப்போ ரெண்டு பேருமே நடக்கலாம். இதை ஒரு ஆணாகவும் இருக்கலாம், ஆண்கள் பல பேர் சேர்ந்து இருக்கலாம், இல்லை பெண்கள் பல பேர் சேர்ந்துருக்கலாம். அதைத்தான் வந்து இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்தும் நடக்கலாம். அதைத்தான் வந்து நம்ம பலர் பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ ஒன்றன் பால் அப்படின்னு பார்க்குறப்போ நடந்தது. நடந்தது அப்படின்னா யார் நடந்தான்றதே தெரியல. ஆனால் ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். நடந்தது அப்படிங்கிறப்போ ஒன்று தான் நடக்கும். அதில் தான் அதில் ஒருமை வந்துடுது. பன்மை அப்படின்னு பார்க்குறப்போ நடந்தன அப்படின்னு சொல்கிறோம்ல, பறந்தன அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது மாதிரி சொல்லும்போது அது பன்மையிலையும் வரும். நிறைய பறவைகள் பறந்துருக்கும், நிறைய ஆடுகள் ஓடி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ இதை பன்மையில் வந்து பன்மையில் ரெண்டு பால், இல்லை ஒருமையில் வந்து மூணு பால். இதில் வந்து ஒருமை அப்படின்னு பார்க்குறப்போ ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், இது மூணுமே ஒருமையில் வரும். பன்மை அப்படின்னு பார்க்குறப்போ பலவின் பால், அந்த அக்னியில் சொன்னோம் இல்லையா, அந்த பலவின் பாலும், இன்னொன்று வந்து ஒன்று இது பலர் பால்னு சொல்கிறோம்ல, அது ரெண்டு மட்டும் பன்மையில் வரும். இப்போ உயர்திணையில் மூணு பால், அக்ரிணையில் ரெண்டு பால். இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக இது தொடர்பாக இதை ரிலேட் பண்ணி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம எழுத உட்காரும்போது என்ன கேட்க வர்றாங்க, என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். புரிஞ்சு நம்ம வந்து எழுதினோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் கொஸ்டினில் வரும். Thank you, நன்றி.